இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருவிழாவோட மூணாவது நாள் அம்மன் வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போற நாளுங்க. பெண்களுக்கு அம்மா வீடுனாலே ரொம்பவே பிடிக்கும் போல. அதுல இருந்து சாமி கிட்ட கூட வந்து பண்ணிருக்காங்கன்னா பாருங்க. அதனால அவங்க கூடயே போயிட்டு அங்க இருக்கிற கோவில்ல சாமி கும்பிட்டு வரலான்னு போனாங்க. போகும்போது நல்லா சூப்பரான சாரி எல்லாம் கட்டிட்டு, நமக்கு சாரி கட்டுறதுனா ரொம்பவே பிடிக்கும். இதுக்காக கட்டணும் போது ரொம்பவே அழகாவே கட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வெளியே வந்து தீபாராதனை எடுத்துக்கிட்டு நம்ம கொஞ்ச நேரம் சாமியை பார்த்துட்டு இருந்தா அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அது வரைக்கும் அங்க இருந்த பலூன்லாம் வச்சு விளையாடிட்டே இருந்தாங்க. ரொம்ப போர் அடிக்குது, அவங்க அலங்காரம் பண்ணி முடிக்கிற வரைக்கும் நம்ம வெளியே போய் இருக்கிற பொருள்லாம் வாங்கிடலாம் சுஜன் லட்சுக்குன்னு சொல்லிட்டு அங்க போய் பார்த்தா, இந்த கடையில போய் பார்த்தா சின்ன சின்ன பொருள் நிறையவே இருந்ததுங்க. சின்ன கடையா இருந்தாலும் நம்ம ரொம்பவே ஆசைப்படுற பொருள் எல்லாமே இருந்ததுன்னா பாருங்களேன். சின்ன வயசுல இருந்து செல்போனுக்கு நம்ம ரொம்பவே அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிருப்போம். ஆனா அப்ப நம்மளுக்கு அது கிடைக்கலங்க. இப்போ என் குழந்தைங்களுக்கு நான் வாங்கி தரணும் ரொம்பவே ஆசைப்பட்டு அந்த செல்போன்ல அழுத்தின உடனே தேவுடா தேவுடான்னு ஒரு பாட்டு வரும் பாருங்க. அதுலயே நம்ம மனசெல்லாம் காலிங்க. அதுக்கப்புறம் என்ன, இதெல்லாம் வாங்கிட்டு வரதுக்குள்ள நம்ம அம்மனுக்கு தாலி கட்டுற சீன்லாம் வந்துருச்சு. நிறைய பேப்பர் பட்டாசுலாம் வெடிச்சு அந்த பேப்பர்லாம் வச்சோன்னே செம்ம சூப்பரா ஒரே டெக்கரேஷன் பண்ண மாதிரி ஆயிடுச்சுன்னா பாருங்க. அதுக்கப்புறம் என்ன, அங்க இருந்த எல்லாரையும் கூட்டத்தெல்லாம் ஒரு பரவுண்ட் அடிச்சுட்டு அது கூடவே அம்மன் கூடவே நம்ம வந்துட்டு இருந்தோம். வர வெளில சுண்டல்லாம் கொடுத்தாங்களா, அதையுமே சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.